முத்துராமலிங்க தேவரையா ஆட்டுக்குட்டி வாங்கி கொடுத்துதான் ஐயா பெருந்தலைவர் காமராஜர் வந்து அரசியலில் நிற்கணும் அப்படிங்கிற அவசியமும் கிடையாது. இன்னொன்று, பெருந்தலைவர் காமராஜர் ஐயா அவர்கள் வந்து ஒரு மாநில தலைவர். பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா வந்து அந்த முதுகுளத்தூர் தொகுதி தலைவர், ஒரு வட்டார தலைவர். பொதுவாக எல்லாருமே வந்து காமராஜர் ஐயா வந்து ஒரு தேசிய தலைவர், அவர் வந்து எல்லாருக்கும் பொதுவான ஒரு தலைவர் அப்படின்னு எல்லாரும் மாறுதட்டி பெருமை பேசக்கூடிய காங்கிரஸ் கட்சி இன்னைக்கு இதுக்கு வந்து அவங்க இன்னைக்கு மனுவா தாக்கல் பண்ணியிருந்திருக்கணும். ஆனா அவங்க ஆளுங்கட்சி கூட கூட்டணியில் இருக்காங்கிறதுனால இது போன்ற படமே அவர்கள் சார்ந்து இருக்கக்கூடிய நிறுவனங்கள்லாம் இயக்குது, தயாரிக்கிறாங்க, விநியோகம் பண்றாங்கிறதுனால படத்துறை சார்ந்து இருக்கக்கூடியதுக்கு முக்கிய கவனத்தை செலுத்த மாட்டேங்கிறாங்க. ஆனா பொறுப்பும் கடமையும் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே பெருந்தலைவரை பற்றியும் இல்லைங்க, அது எந்த ஒரு தலைவரை பற்றி ஒரு தவறான படமோ அல்லது தவறாக யாராவது பேசினாலோ அதற்கான கண்டன பதிவை துணிந்து யாராக இருந்தாலும் சொல்லணுங்கிறத தான் நாங்கள் இந்த நேரத்தில் கூறுறோம்.
இப்போ காங்கிரஸ் கட்சி இதுக்கு குரல் கொடுக்கல அப்படின்னு.
ஆமாண்ணா, இது தவறான ஒரு காட்சி தானே. ஆட்டுக்குட்டியை வந்து முத்துராமலிங்க தேவரையா வாங்கி கொடுத்துதான், அதாவதுங்க காமராஜர் ஐயா ஒரு எளிமையின் சிகரமா வாழ்ந்தாரு. காமராஜர் ஐயா ஏழை கிடையாது. காமராஜர் ஐயா பிறக்கும் போது ஏழையா பிறந்தாருன்னு யாரும் சொல்லல. அவருடைய ஆட்சி ஏழைகளுக்கு உதவும் வகையிலையும் பாமரனும் படிக்கும் வகையிலையும் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைச்சுதான் ஆட்சியை கொடுத்தாரு. ஐயாவோட வாழ்ந்து மறைந்த வீடு, விருதுநகர்ல இருக்கக்கூடிய வீடு எல்லாருக்கும் தெரியும். அது அப்பவே எந்த மாதிரியான ஒரு மாடி வீடு அப்படின்னு சொல்லி முத்துராமலிங்க தேவரையா ஆட்டுக்குட்டி வாங்கி கொடுத்துதான் ஐயா பெருந்தலைவர் காமராஜர் வந்து அரசியலில் நிற்கணும் அப்படிங்கிற அவசியமும் கிடையாது. இன்னொன்று, பெருந்தலைவர் காமராஜர் ஐயா அவர்கள் வந்து ஒரு மாநில தலைவர். பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா வந்து அந்த முதுகுளத்தூர் தொகுதி தலைவர், ஒரு வட்டார தலைவர். அப்போ ஒரு வட்டார தலைவர் ஒரு மாநில தலைவருக்கு வந்து ஒரு ஆட்டுக்குட்டியை வாங்கி கொடுத்து அதுக்கு ரசீது போட்டார் அப்படின்னா அன்றைய ஊடகங்களோ பத்திரிகை செய்திகளோ அரசு ஆவணங்களோ கண்டிப்பா இருந்திருக்கும். அதை கொடுங்கன்னு தான் கேட்குறோம். ஏன் பொய்யா சொல்றீங்க? அதே போல அந்த படத்துல ஐயாவோட அம்மா கிட்ட போய் முத்துராமலிங்க தேவர் ஐயா போய் பேசுற மாதிரியும், அந்த அம்மா ஐயாவோட அம்மா என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு ஒரு பொட்டை பிள்ளை இருக்கு, நான் கட்டி கொடுக்கணும்ல ஐயா, இந்த வீடை வச்சு தானே நான் பிள்ளையை கட்டி கொடுக்கணும்னு சொல்றாங்க. 1907 பெருந்தலைவர் ஐயா காமராஜர் அவர்களுடைய சகோதரி பிறந்திருக்காங்க. அன்றைய காலகட்டங்களில் 15 வயசு, 14 வயசு, 16 வயசு, 17 வயசுலலாம் திருமணங்கள் நடந்திருக்கு. அப்படி பார்த்தா நாங்கள் விசாரிச்சு வரையில 18 வயதுக்குள்ள பெருந்தலைவர் ஐயா அவர்களோட சகோதரிக்கு திருமணம் ஆயிருச்சு. ஆனா 1936 37 காலகட்டத்தில் உள்ள அந்த தேர்தலுக்கு தான் இந்த ஆட்டுக்குட்டியை நாங்கள் பரிசாக கொடுத்து அதுக்கு ரசீது வாங்கணும்னு சொல்றாங்க. அப்ப ஒரு 37 38 வயசு வரைக்கும் காமராஜர் ஐயாவோட சகோதரி வந்து திருமணம் ஆகாம இருந்தாங்களா? ஏன் இந்த கட்டுக்கதை? உங்களோட வியாபார யுக்திக்காக ஒரு இல்லாத பொல்லாத காட்சியை, அதுவும் ஒரு முன்னாள் முதல்வரை, ஒரு நாட்டுக்காகவே நாட்டு மக்களுக்காகவே ஒரு வாழ்ந்து மறைந்த அப்பேற்பட்ட தலைவரோட பேரை கெடுக்கக்கூடிய வகையில் ஏன் சினிமாவில் தப்பாக காமிக்கிறீங்கிறது தான் எங்களோட ஆதங்கம்.
சென்சார் போர்டு எதுவும் சென்சார் போர்டு
என்னங்கண்ணா? இல்லைங்கண்ணா, அதாவது ஒரு திரைப்படமாக எடுக்கக்கூடியதோட வழி என்னங்கிறது எங்களுக்கும் தெரியும். முத்துராமலிங்க தேவர் ஐயாவை பற்றி, அவரோட வாழ்க்கை வரலாற்றை பற்றி, அவரோட அருமை பெருமைகளை பற்றி யார் வேணாலும் படம் எடுக்கலாம். அவர்களுக்கு வந்து நாங்கள் உண்மையிலே அந்த மரியாதையை நாங்கள் கொடுக்குறோம்.
வழக்குல வந்து சென்சார் போர்டு சேர்த்திருக்கீங்களான்னு கேக்குறேன்.
சேர்த்துருக்கோம். சென்சார் பொடி தமிழக அரசுக்கு வந்து நீதியரசர்கள் கேட்டிருக்காங்க, ஒரு வார காலம் கொடுத்துருக்காங்க. எங்ககிட்ட அவங்க கேட்டதே மாண்புமிகு நீதியரசர்கள் கேட்டது படத்தை இப்போ உடனடியாக நாங்கள் தடை செய்யணுமானு தான் கேட்டாங்க. இருந்தாலும் எங்களுக்கு வந்து முத்துராமலிங்க தேவர் ஐயாவோட வாழ்க்கை வரலாற்றை அவங்க படமாக சொல்கிறதுல எங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை. அதில் கட்டுக்கதைகளையும் பெருந்தலைவர் ஐயா காமராஜரை பற்றிய பொய்யான கதைகளையும் உடனடியாக நீக்கணும். அப்படி இல்லைன்னா அதற்கான தடையை கண்டிப்பாக மாண்புமிகு நீதியரசர்களே வழங்குவாங்க.
சார், பொதுவாக ஒரு தலைவரோட வாழ்க்கை வரலாறு எடுக்கும்போது பொதுவாக உண்மை விஷயங்கள் இருக்கும், நிறைய விஷயங்களை முன்னெடுத்திருப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு பெரும் தலைவர் வாழ்க்கை வரலாறு படமாக எடுக்கும்போது அவங்க படக்குழுவினர் சார்பில் என்ன சொல்லியிருக்காங்க, எதை அடிப்படையில் இந்த கதையை சொல்லியிருக்காங்க?
அண்ணன் அந்த படத்தோட நடிகர் முத்துராமலிங்க தேவர் ஐயாவா நடித்த அந்த நடிகர் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு வைக்கிறாரு. அந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இது வந்து ஒரு ஜாதிய படம் கிடையாது, இது வந்து ஒரு ஜாதிய படம் கிடையாது, இது தலைவர்களோட வரலாற்று படம். காமராஜர் ஐயாவை பற்றி இருக்கு, பெருந்தலைவர் ஐயாவோட நம்ம பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயாவை பற்றிலாம் இருக்குன்னு சொல்றாங்க. அந்த படத்திலே நாடாருன்னு சொல்லி ஜாதி பேரை சொல்லி வெளியே போ அப்படின்னு சொல்லி ஒரு காட்சி இருக்கு. அது மட்டும் இல்லாமல் அதே தேவர் பெருமகனா நடித்த அந்த நடிகர் என்ன சொல்றாருன்னா, இந்த படத்தை இயக்குனது ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர் இயக்குனர் தான், தயாரித்தவர் அந்த சமூகத்தை சார்ந்தவர் சொல்றார். அப்ப அவரே ஜாதியை பார்த்துத்தான் சொல்றார். அப்ப ஜாதி தலைவருங்கிற முத்திரையை அவங்களே தான் குத்திக்கிறாங்க. எங்களை பொறுத்த மட்டும் எந்த தலைவராக இருந்தாலும் சரி, வாழ்ந்து மறைந்த தலைவர்களை பற்றி உண்மை சம்பவங்களை நீங்க கதையாவோ திரைப்படமாவோ புத்தகமாவோ நீங்க வெளியிடுங்க, நாங்கள் அதில் எந்த ஆட்சேபனையும் இல்லை. இல்லாத கட்டுக்கதைகளை நாங்கள் உயிர் உள்ளவரை கண்டிப்பாக நாங்கள் எதிர்ப்போம்.